ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சர்க்கரை நோயாளிகள் கொய்யாப்பழம் சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதான்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அதை பற்றி பார்க்கலாம். கொய்யாப்பழத்தில் நார்ச்சத்து நிறைய இருக்குது. அதாவது 100 கிராம்ஸ் கொய்யாப்பழத்தில் 5.4 கிராம்ஸ் நார்ச்சத்து இருக்குது. அதனால இந்த நார்ச்சத்து இரத்த சர்க்கரையை வேகமாக அதிகரிக்க விடாமல் தடுக்கும். இதனால் சர்க்கரையை அளவை வந்து இரத்தத்தில் சீராக வச்சிருக்க உதவுது. அது மட்டும் இல்லை, வைட்டமின் சி அதிகம் இருப்பதால் இது நோய் எதிர்ப்பு சக்தியை கொண்டுள்ளது. இந்த கொய்யாப்பழத்தில் கலோரிஸும் ரொம்ப கம்மியாக இருக்குது. டெய்லி ஒரு கொய்யாப்பழம் சாப்பிடலாம். ஆனால் சாப்பிட்றப்ப ரொம்ப பழமாக வாங்காமல் கொஞ்சம் காயாக வாங்கி சாப்பிடணும். இதில் நிறைய ஃபைபர் இருக்கிறனால மலச்சிக்கல் உள்ளவங்களும் இந்த கொய்யாப்பழத்தை விரும்பி சாப்பிடலாம். சுகர் இருக்கிறவங்க இந்த கொய்யாப்பழத்தை கொஞ்சம் காயாக தாராளமாக டெய்லி ஒன்று சாப்பிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.